மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன், அந்த தமிழ் மாதத்திலே பயிற்சியாகின்ற ஒரு அற்புத சக்தி தான் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அப்படிப்பட்ட ஒரு மாதம் உள்ளது என்றால் அது புரட்டாசி மாதம் தான். ஒவ்வொரு காலமுமே நம் வாழ்வை கடத்தி வந்தாலும் கூட நடத்தி வந்தாலும் கூட விதியும் வினையும் நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேருமானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை நாம் சந்தித்து வருகின்றோம். வாழ்க்கை ஒரு வட்டம். மேலிருப்பவன் கீழ் வருவதும் கீழிருப்பவன் மேல் போவதும் வினையின் விளைவு தானே. அந்த வினையுடைய விளையாட்டு தானே. அந்த விளையாட்டினுடைய பொம்மைகள் தானே நம்மை நகர்த்துகின்ற காய்கள் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது நவ கிரகங்களுடைய அற்புதமான பயிற்சியை நாம் சமீபத்தில் சந்தித்தோம். ஒன்று சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. இத்தனை பயிற்சிகள் மட்டும் போதுமா? வாழ்வில் மாறவில்லையே, கிரகங்கள் பயிற்சியாகின்றதே, என் வாழ்வில் எந்த மாற்றமும் நடைபெறவே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பயிற்சி தான் சூரியன் பயிற்சி. சூரியன் பயிற்சி என்று நான் தனித்து சொன்னாலும் கூட இந்த சூரியன் பயிற்சி தமிழ் மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் சோழி பிரசனுடைய பலன்கள் தான். அதாவது துல்லியமாக சொல்வதல்ல, சோழி பிரசனத்துக்கு ஈடு ஏது இணை ஏது, இந்த மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் முன்னரே சொல்லிவிடுகிறேன். புரட்டாசி மாதம் வருகின்ற மகாலய அமாவாசை, மகாலய அமாவாசை அடுத்து வருகின்ற நவராத்திரி, அதாவது 9 ராத்திரிகள். இந்த 9 நாட்கள் மகிஷனை அடித்தது மட்டுமல்ல என் அன்னை விளையாட்டாக 9 இரவுகள், நம் வாழ்வில 9 இரவுகள் என் அன்னை பகலில் வழிபடக்கூடிய அந்த பராசக்தியின் பாதம் நோக்கி நகருகின்ற ஒரு நாள். சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரியாக இருந்தாலும் கூட, மனிதனுக்கு பல ராத்திரிகள் இருந்தாலும் கூட, இந்த மனிதன் ஒவ்வொரு நாளுமே செத்து பிழைக்கின்றார். விடுகின்ற காலம் எப்படி விடியுமோ என்று நம்பிக்கையோடு சிலர் விழிக்கின்றார்கள், சிலர் பயத்தோடு விழிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பயம் நீக்கி நிம்மதி தருகின்ற இந்த 9 இரவுகள், இந்த 9 இரவுகள் பார்த்தீங்கன்னா மகிஷனை அழித்த மகா சக்தி என் அன்னை. ஒரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு தீய சக்தி புறப்படும் பொழுது ஆண்மை மட்டுமே அதை அழிப்பதில்லை, பெண்மையும் எதிர்த்து போராடுகின்றது. அப்படிப்பட்ட காலம் இது. பெண்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நன்மையை நாடுகின்ற அத்தனை பேருக்குமே இந்த ராத்திரி இது வருவதுதான். இந்த மகாலய அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற அற்புதமான நாள் இந்த நவராத்திரி தொடங்குகின்றது. 9 நாட்கள் அற்புதமான நாட்கள். நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லை, ஒரு பொம்மை கூட வாங்கவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள். இதயத்தை இறைவியை நிறுத்தி மனமுருக பிரார்த்தனை செய்தாலே போதும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த 12 ராசிக்காரர்கள் நவ கிரகங்கள் பயிற்சியானாலும் கூட, நவ கிரகங்கள் நகர்ந்தாலும் கூட முழுமையான பயிற்சி என் அன்னையினுடைய கால் நகர் விதங்கள் தான் இந்த நவ கிரகங்கள். அப்படிப்பட்ட என் அன்னை பராசக்தியுடைய பாதம் அம்மா எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்று என் அன்னையை மனம் முருக எவர் ஒருவர் நினைக்கின்றார்களோ, காளியில் தொடங்கி தசமகா வித்தையிலிருந்து என் அன்னை லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து எத்தனையோ முறை, ஒரு முறை, ஒரே ஒரு முறை மனமுருக இந்த 9 நாட்கள் சகல பாவங்களும் 7 தலைமுறை செய்த பாவங்களும் நீங்குகின்ற ஒரு ராத்திரி இந்த 9 ராத்திரி. மனமுருக என் அன்னை அருகில் உள்ள மாரியம்மன், காளியம்மன், அங்காளம்மன், செல்லியம்மன், பேச்சியம்மன் என்று எத்தனையோ தேவியில் பல வடிவத்தில் பல நாமத்தில் இருந்தாலும் கூட அவர் துர்க்கையாக, காளியாக, மகாலட்சுமியாக சொல்வார்கள் அல்லவா, அம்மே நாராயணா, தேவி நாராயணா, பத்ரே நாராயணா, லட்சுமி நாராயணா என்று மனமுருக பிரார்த்தனை செய்வோம். என்னுடைய அனுபவங்க, விதி இப்படித்தான் இருந்து என்று நாம் விலகி போய்விட வேண்டாம், கலங்கி போய்விட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை இந்த 9 ராத்திரியில என் அன்னை பராசக்தியாகி நிலைகள் 1000 நாமம் சொல்ல முடியாவிட்டாலும் மாத்திரே என்பதில் என் அன்னை அடங்கி விடுகின்றார் அல்லவா. பசு முழுவதும் பால் பரவி இருந்தாலும் காம்பின் வழியாக வெளிப்படுவது அல்லவா. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் மாதங்களிலே அற்புதமான மாதம், வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற காலம். அது மட்டும் கிடையாது, குரு பகவானுடைய அருளை எல்லோரும் பெற்றுவிட முடியுமா? குருவின் அருள் சிலருக்கு கிடைக்க வேண்டுமானால் அதைத்தான் சொன்னேன், மகர ராசி, கும்பராசி, மீனராசி. அந்த வகையில பார்க்கும் பொழுது அருமையான ஒரு குரு பகவான் இப்ப பாத்தீங்கன்னா அதிசாரத்திற்கு வருகின்றார். அந்த அதிசார பலனை முழுமையாக பெறுவதற்கும் குருவை அருளை நெருங்குவதற்கும் குருமண்டல ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபிணி என்ற அன்னையே குருவாக இருக்கின்றார். அவளின் அருளை பெறுகின்ற மாதம் இந்த புரட்டாசி மாதம். 12 ராசிக்கும் ஒரே முறையில நான் சொல்லிவிடுகின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். சோழி பிரசன்னத்துல மாயன் மயனனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை இந்த நவராத்திரி எனக்கு உண்டு. ஏன்னா அந்த நவராத்திரியே மாயன் மயன் சகோதரர்களுக்காக கொண்டாடப்படுகின்றது. என் அன்னை பராசக்தி, என் அன்னை பிரத்யங்கரா விஸ்வமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை உங்களுக்கு கிடைக்க வேண்டும். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் நேரமும் கடந்து சென்றாலும் கூட, எத்தனையோ பயிற்சிகளை சந்தித்தாலும் கூட, இந்த சூரியனுடைய பயிற்சி புரட்டாசி மாதத்துல என்னுடைய அனுபவத்துல துலாம் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, மிகப்பெரிய ஒரு நிம்மதியை தரக்கூடிய மாதமாக அமையுமா என்று இப்ப சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி. துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் 1, 2, 3. துலாம் ராசி ஆன்மீக சகோதரியை சொன்னேன் அல்லவா, அற்புதமான ஒரு காலம். மனக்கலக்கம், கடந்த காலத்தினுடைய வேதனைகளும் துன்பங்களும் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடிய உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதியான தருணம். பொன்னும் பொருளும் மனித வாழ்வுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை கடந்த காலங்களில் கற்றுக்கொண்டீர்கள். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றம், அந்த நல்ல மாற்றம் உங்க தொழிலில் ஏற்படும். இதுவரை நல்ல தொழில் அமையாதவர்களுக்கு ஒரு நல்ல தொழிலும், அதே நேரத்தில் அரசு துறையில, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடியது. அதே நேரம் பழகும் பொழுது, பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்கள், நிதானமாக பேசுங்கள். ஏனென்றால் குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக இருக்கிறார். அதே நேரம் குருவினுடைய முழுமையான அருளை பெறக்கூடிய அற்புதம் மாறும். தொட்டது துலங்கும், நிம்மதியான தருணம். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய அன்னை வாராகியை வழிபட்டு, அந்த வாராகி தாங்க இங்கே வார்த்தாலே அந்த ஒரே ஒரு முறை இந்த ஆலயம் சென்று வாருங்கள். காரணம், நவராத்திரி இந்த 9 இரவுகள் ஒரே ஒரு நாள் என் அன்னையை வழிபடுவீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலமாகத்தான் இந்த புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்கு அமைகின்றது.